வணக்கம் நண்பர்களே, உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களா? இந்த குழந்தைங்க விரல் சூப்பும் பழக்கம் இதுக்கு வந்து அடிமையாக இருக்காங்களா? இதை வந்து நிறுத்த முடியாமல் கஷ்டப்படுறீங்களா? உங்களுக்காக தான் இந்த காணொளி. விரல் சூப்பும் பழக்கம் அல்லது தம் சக்கிங் நம்ம சொல்லுவோம். இதை வந்து நம்ம வந்து நான் நியூட்ரிட்டிவ் சக்கிங் பிஹேவியர் அப்படின்னு பொதுவாக வந்து மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னது? உங்களுக்கு நியூட்ரிட்டிவ் சக்கிங்னு என்ன? குழந்தை நம்ம உணவு தாய்ப்பால் குடிக்கிறதுக்காக அவங்க சக் பண்ணுறாங்க, அது வேற. ஆனால் சும்மா எதுவும் பால்லாம் குடிக்காதப்ப, உணவு சாப்பிடாதப்ப சும்மா இப்போ ஏதாவது ஒரு பொருள் பசிஃபயர் சும்மா அந்த நிப்பிள் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அப்புறம் ஏதாவது பொம்மையை வச்சு வாயில் போட்டு மென்னுட்டு இருப்பாங்க. அப்புறம் பெரிய குழந்தைங்க நிறைய பேர் விரல் சுப்பிட்டே இருப்பாங்க. இது சாப்பிடாத ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து ஏதாவது ஒரு பொருளையோ அவங்களோட விரலையோ வாயில் வச்சு சக் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து நம்ம நான் நியூட்ரிட்டிவ் சக்கிங் பிஹேவியர்னு சொல்லுவோம். இது வந்து எதுக்காக குழந்தைங்களுக்கு வருது, இது நார்மலாக அப்நார்மலாக, இது எப்படி நிறுத்துறது, இதெல்லாம் விரிவாக பார்ப்போம். அதாவது சிக்மண்ட் ஃப்ரூட் அப்படின்னு இருக்காருங்க, அவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் சைக்காட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து நிறைய ஃபேஸஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவார். அதில் குழந்தை பிறந்ததுலேருந்து முதல் பதினெட்டு மாதங்களை வந்து ஓரல் ஃபேஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாருங்க. சரிங்களா? அப்படின்னா என்னன்னா, இந்த குழந்தைங்க அவங்களுக்கு சந்தோஷமே எதையா ஒரு பொருளை வாயில வச்சு நம்ம பார்க்கறது தான். நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரியவங்க இருக்கீங்க, முப்பது வயசு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு டாய் கொடுக்குறேன் இல்லை சம்திங் ஒரு ஒரு ஃபோன் கொடுக்குறீங்க அல்லது ஒரு பொருளை பார்க்குறீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் பிரித்து பார்ப்பீங்க, இது எப்படி இருக்குன்னு பார்ப்பீங்க, அதை ஆப்ரேட் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் பார்ப்பீங்க. இல்லை ஒரு பெரிய குழந்தைங்க ஒரு பத்து வயசு குழந்தைங்க கொடுத்தா கூட அது என்ன இதுன்னு கழட்டி பார்ப்பாங்க, எதாவது பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுத்து பாருங்க, வாயில் வச்சு தான் பார்ப்பாங்க. ம் சரிங்களா? கவனிச்சிருக்கீங்களா? அவங்க எதை வேணாலும் கொடுங்க, நீங்கள் ஃபோனு கொடுங்க, வாட்ச் கொடுங்க, எது கொடுத்தாலும் இது என்னன்னு இப்படி திருப்பிலாம் பார்க்க மாட்டாங்க. வாயில் வச்சு ஆ நல்லா இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரதானமாக அனைத்தையும் வாயில் வச்சு தான் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பிடிக்கும் இந்த குழந்தைங்களுக்கு. ஸோ அது வந்து ஒரு ஃபேஸ் ஆஃப் டெவலப்மெண்ட். அதனால தான் இயற்கையாக ஒரு நாலு மாதம், அஞ்சு மாதம், ஆறு மாதம் குழந்தைங்க உங்களுக்கு விரல் சூப்புனாங்கன்னா உடனே உடனே பேரண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஐயோ டாக்டர் விரல் சூப்புறான் இப்பயே இப்படி பழகிட்டானா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் எடுத்து விட்றேன், அதை பண்ண கையில் கட்டுறேன், சங்கிலி போட்டு கட்டாத குறையாக வந்து நிறையா அதுக்கு தடுப்பு விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இது குழந்தைங்களுக்கு இயற்கையாக ஒரு வயது ஒன்றரை வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இதை தடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நார்மல். கிட்டத்தட்ட எழுபது எண்பது சதவீதம் குழந்தைங்களுக்கு உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக இந்த பிஹேவியர் இருக்கும். ஸோ நிறைய குழந்தைங்களுக்கு ஒரு வயசுக்கு மேலேயும் இந்த சும்மா இருக்கிறப்ப விரல் சூப்புறது அவங்களுக்கு ஒரு ஒரு சென்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட்டை கொடுக்குது. சரிங்களா? அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ஆங்ஸைட்டி இருக்குன்னா ஒரு கம்ஃபர்ட். இப்போ நீங்கள் நிறைய டைம் பார்க்க முடியும், குழந்தை தடுப்பூசி போட்டு அழுவாங்க, சும்மா ஜஸ்ட் அவங்க கை விரல் எடுத்து அவங்க வாயில் வச்சோம்னா அவங்க அழுகிறதெல்லாம் நிறுத்திட்டு அமைதியாயிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்குது. ஸோ அதுக்காக அவங்களே ஒரு ஆங்ஸைட்டி ஆகக்கூடிய சமயத்தில் அந்த விரல் சூப்பும் பழக்கத்தை மேற்கொள்கிறாங்க. ஸோ இது நிறைய குழந்தைங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு வயது ரெண்டு வயதுலேருந்து அதிகபட்சம் நாலு வயது வரைக்கும் இருந்து தானாகவே நான்கு வயதுக்கு மேலே சரியாகிவிடும். பிரச்சனை என்ன அப்படின்னா பெத்தலாஜிக்கல் thumb sucking அப்படின்னா என்னது? நான்கு வயதுக்கு மேலே இந்த விரல் சூப்பும் பழக்கம் இருந்தால் நிறைய பிரச்சனைகள் வரலாம். அந்த சூப்புற விரலில் உங்களுக்கு காயங்கள் ஆகலாம், நகத்தில் பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் வந்து இந்த காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, அப்படியே அந்த விரல்லாம் தோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கெட்டி ஆகிடு, கேலஸ் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆகலாம். அப்புறம் மெயினாக வாயில் வந்து உங்களுக்கு பற்கள் அப்புறம் அதெல்லாம் வந்து ஷேப்பெல்லாம் வந்து மாறலாம். ஸோ இந்த மாதிரியான வாயில் வந்து ஏதாவது புண் வரலாம். இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ இதை வந்து நிறுத்தணும். ஸோ எப்படி நிறுத்துறது பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஊரில் விரல் சூப்பும் பழக்கத்துக்கு என்னென்னலாம் ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னா, வேப்பெண்ணெய் தடவுறது, கசப்பாக ஏதோ ஒரு பொருளை தடவுறது, அப்புறம் கையில் ஏதோ ஒரு க்ளவுஸ் மாதிரி போட்டு வர்றது, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையாக நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்துருக்காங்க, இதெல்லாம் நயா பைசா பிரயோஜனம் அளிக்காது. ஸோ இந்த பழக்கங்கள் மூலமாக இந்த தம் சக்கிங் பிஹேவியரை நிறுத்த முடியாது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இப்போ உண்மையாக பயனளிக்கக்கூடியது என்னது? உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு மிகப்பெரிய கொக்ரேன் டேட்டா பேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை அனாலிசிஸ் பண்ணி பார்த்துருக்காங்க உண்மையாக எதுதாங்க பயனளிக்குது அப்படின்னு. ரெண்டு விதமான விஷயங்கள் பயனளிக்கிறதா சொல்கிறாங்க. ஒன்று, பேசிக்காக சைக்கலாஜிக்கல் பிஹேவியர் இன்டர்வென்ஷன் அப்படின்னா என்னதுங்க? உங்களுக்கு பாசிட்டிவ் அல்லது நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன? நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்னா என்னென்னா, ஏய் நீ விரல்ல வாயில் வச்சுன்னா அடிச்சு போடுவேன், அது பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டி நம்ம வந்து ஒரு பழக்கத்தை நிறுத்துறது, இதுதான் நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்னா என்ன? உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக விரல் சுப்பாமல் இருந்தீங்கன்னா உனக்கு இது வாங்கி தரேன், ஒரு பொம்மை வாங்கி தரேன். இந்த வாரம் ஃபுல்லாக விரல் சுப்பாமல் இருந்தால் நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு போகிறேன், இந்த கடைக்கு ஒரு டாய் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு பாசிட்டிவாக அவங்களுக்கு வந்து ஒரு பழக்கத்தை, கெட்ட பழக்கத்தை நம்ம விடணும்னு நினைக்க வேண்டிய பழக்கத்தை விடுறதுக்கு இது பண்ணலாம். இது வந்து இதுக்கு மட்டும் இல்லைங்க, வேறு எந்த கெட்ட பழக்கம், அதாவது ஒரு பழக்கம் ஏதாவது இருக்குன்னா அதை விடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ நெகட்டிவாக சொல்கிறத விட உங்களுக்கு அதை பண்ணினா நான் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறதை விட, இது பண்ணாமல் இருந்தீங்கன்னா உனக்கு இது ஒரு நல்ல விஷயம் நான் உனக்கு தரேன் அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்கிறது ஆக்சுவலாக தம் சக்கிங் பிஹேவியரை குறைக்கிறதா ஆராய்ச்சிகளில் ப்ரூவ் ஆயிருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் இதை ஞாபகம் வச்சுங்க. இதை விட சிவியராக தம் சக்கிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பல் மருத்துவரை நீங்கள் வந்து பார்க்கலாம், ஆர்த்தோடான்டிஸ்ட். அவங்க வந்து அதுக்கு வந்து நிறைய பிரேசஸ்ஸு அந்த மாதிரி கிளிப்லாம் வச்சு வச்சாவே ஏதாவது குத்துற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுற மாதிரி அதுக்கு ஒரு தடங்களாக அக்ளூசிவ் டிவைசஸ்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து போட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி போடும்போது அந்த தம் சக்கிங் பண்ண முடியாது, அந்த அவங்களுக்கு அந்த தம் சக்கிங் பண்ணக்கூடிய ஒரு அந்த சுகம் அது வந்து இருக்காது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்கத்தை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எந்த எக்ஸ்டென்ட்னா, ஒரு குழந்தைக்கு ஒரு அலாரம் மாதிரிலாம் வச்சுருக்காங்க, விரலை வாய்க்குள்ளே எடுத்துகிட்டு போனாவே அவங்க ரிஸ்ட் வாட்சில் ஏதோ கனெக்ட் பண்ணி ஒரு டிஜிட்டலாக உடனே அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிலாம் பண்ணிலாம் சில குழந்தைங்களுக்கு இந்த பழக்கத்தை நிறுத்தியிருக்காங்க. அதனால் சிம்பிளாக வந்து அனைவரும் எளிதாக ஃபாலோ பண்ணக்கூடியது நான் சொன்ன பிஹேவியரல் இன்டர்வென்ஷன். அதுவும் பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுங்கள். மற்ற வேப்பெண்ணெய் தடை வருது, அதை தடை வருது, இந்த நெயில் பாலிஷில் கசப்பாலாம் சில மருந்து வருது, அதெல்லாம் உண்மையாக பிரயோஜனம் அளிக்காது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் சிறு குழந்தைகள் அஞ்சு மாதம் ஆறு மாதம் குழந்தைங்க தம் சக்கிங் பண்ணுறாங்கன்னா, விரல் சூப்புனாங்கன்னா அதெல்லாம் கண்டுக்காதீங்க. பெரிய குழந்தைங்க மூணு நாலு வயசுக்கு மேலே பண்ணாங்கன்னா கட்டாயம் அவங்களுடைய பற்களுக்கு விரலுக்கு பிரச்சனை ஏற்படுத்தலாம். அதனால் நான் சொன்ன விஷயங்களை ஞாபகம் வச்சுட்டு அதை வந்து நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணுங்கள். ஸோ யார் யாருக்கெல்லாம் விரல் சூப்பும் பழக்கம் இருக்கோ, அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்களோ, இந்த காணொலி உபயோகமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.